நினைத்தாலே முக்தி தரும் தலமான திருவண்ணாமலையில் மலையை வலம் வந்து வழிபடும் கிரிவல வழிபாடுன்றது மிகவும் வந்து சிறப்பு வாய்ந்ததாக கருதப்படுது. இது மிகப்பெரிய புண்ணிய பலன்களை நமக்கு பெற்றுத்தரும். திருவண்ணாமலையில் கிரிவலம் செல்பவர்களுக்கு வாழும்போது அனைத்து நலன்களும், வாழ்க்கைக்கு பிறகு முக்தியையும் ஈசன் அருள்வார் என்பதுதான் பக்தர்களுடைய நம்பிக்கை. அது மட்டும் இல்லாமல் கிரிவலம் செல்லும் பொழுது கிரிவல பாதையில் பக்தர்களுக்கு சித்தர்கள் அருளாசை கிடைக்கும் என்பதும் நம்பிக்கை. இங்கு சிவனே மலையாக வீற்றிருப்பதாலும் சிவபெருமான் ஜோதி வடிவமாக காட்சி தந்த இடம் என்பதனாலும் இங்கு மலையை வந்து சிவனாக கருதி பக்தர்கள் வலம் வந்து வழிபடுவது வழக்கம். வருடத்தில் அனைத்து நாட்களும் கிரிவலம் செல்வது மிகவுமே சிறந்ததாக கருதப்பட்டாலும் பௌர்ணமி அன்னைக்கு கிரிவலம் செல்வது மிகவுமே வந்து விசேஷமானதாக கருதப்படுகிறது. பௌர்ணமி நாட்களில் கிரிவலம் வந்து ஈசனை வழிபட்டால் பாவங்கள் நீங்கும், நினைத்த வரன்கள் கிடைக்கும், வாழ்க்கையில் இருக்கும் துன்பங்கள் நீங்கி ஏற்றம் கிடைக்கும், அனைத்து விதமான நன்மைகளும் ஏற்படும் என்பது பக்தர்களுடைய நம்பிக்கை. அதன்படி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் வரும் பௌர்ணமி நாட்களில் திருவண்ணாமலையில் கிரிவலம் செல்வதற்கு ஏற்ற நாட்கள் மற்றும் கிரிவலம் செல்ல உகந்த நேரம் எது என்பதை விரிவாக பார்க்கலாம். ஜனவரி மாதம் பதிமூணாம் தேதி திங்கட்கிழமை கிரிவலம் செல்ல ஏற்ற நாள். ஜனவரி மாதம் பதிமூணாம் தேதி திங்கட்கிழமை காலை ஐந்து மூணுக்கு கிரிவல நேரம் தொடங்கி ஜனவரி மாதம் பதினான்காம் தேதி செவ்வாய்க்கிழமை காலை மூணு ஐம்பத்தி ஆறுக்கு கிரிவல நேரம் முடிகிறது. பிப்ரவரி மாதம் பதினோராம் தேதி செவ்வாய்க்கிழமை கிரிவலம் செல்ல ஏற்ற நாள். பிப்ரவரி மாதம் பதினோராம் தேதி செவ்வாய்க்கிழமை மாலை ஆறு ஐம்பத்தைந்துக்கு கிரிவல நேரம் துவங்கி பிப்ரவரி மாதம் பன்னெண்டாம் தேதி புதன்கிழமை இரவு ஏழு இரண்டுக்கு கிரிவல நேரம் முடிகிறது. பொதுவாக இரவு நேரத்தில் மாலையில் தொடங்கி இரவு முழுக்கும் கிரிவலம் செல்வது வழக்கம். அதனால தான் வந்து பிப்ரவரி மாதம் செவ்வாய்க்கிழமை கிரிவலம் செல்வதற்கு ஏற்ற நாளாக கருதப்படுது. அப்படி செல்ல முடியாதவர்கள் வந்து பிப்ரவரி மாதம் பன்னெண்டாம் தேதி புதன்கிழமை வந்து கிரிவலம் செல்லலாம். காலையிலோ மாலையிலோ மதியத்திலோ செல்லலாம். இரவு ஏழு இருபத்தி ரெண்டுக்குள்ளே வந்து கிரிவலம் முடித்துக்கொள்வது சிறந்தது. மார்ச் மாதம் பதிமூணாம் தேதி வியாழக்கிழமை கிரிவலம் செல்ல உகந்த நாள். மார்ச் மாதம் பதிமூணாம் தேதி வியாழக்கிழமை காலை பத்து முப்பத்தி ஐந்துக்கு கிரிவல நேரம் துவங்கி மார்ச் மாதம் பதினான்காம் தேதி வெள்ளிக்கிழமை பகல் பன்னெண்டு இருபத்தி மூணுக்கு கிரிவல நேரம் முடிகிறது.
ஏப்ரல் மாதம் பன்னெண்டாம் தேதி சனிக்கிழமை கிரிவலம் செல்ல உகந்த நாள். ஏப்ரல் மாதம் பன்னெண்டாம் தேதி சனிக்கிழமை காலை மூணு இருபத்தி ஒன்றுக்கு கிரிவல நேரம் தொடங்கி ஏப்ரல் மாதம் பதிமூன்றாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை காலை ஐந்து ஐம்பத்தொன்றுக்கு கிரிவல நேரம் முடிகிறது. மே பதினொன்று ஞாயிற்றுக்கிழமை கிரிவலம் செல்ல உகந்த நாள். மே பதினொன்று ஞாயிற்றுக்கிழமை இரவு எட்டு மணிக்கு கிரிவல நேரம் தொடங்கி மே பன்னெண்டாம் தேதி திங்கட்கிழமை இரவு பத்து இருபத்தி ஐந்துக்கு கிரிவல நேரம் முடிகிறது. ஜூன் பத்தாம் தேதி செவ்வாய்க்கிழமை கிரிவலம் செல்ல உகந்த நாள். ஜூன் பத்தாம் தேதி செவ்வாய்க்கிழமை காலை பதினொன்று முப்பத்தி ஐந்துக்கு கிரிவல நேரம் தொடங்கி ஜூன் பதினோராம் தேதி புதன்கிழமை பகல் ஒன்று பதிமூணு மணிக்கு கிரிவல நேரம் முடிகிறது. ஜூலை பத்தாம் தேதி வியாழக்கிழமை கிரிவலம் செல்ல உகந்த நாள். ஜூலை பத்தாம் தேதி வியாழக்கிழமை அதிகாலை ஒன்று முப்பத்தி ஆறுக்கு கிரிவல நேரம் துவங்கி ஜூலை பதினோராம் தேதி வெள்ளிக்கிழமை அதிகாலை ரெண்டு ஆறு மணிக்கு கிரிவல நேரம் முடிகிறது. ஆகஸ்ட் மாதம் எட்டாம் தேதி வெள்ளிக்கிழமை கிரிவலம் செல்ல உகந்த நாள். ஆகஸ்ட் மாதம் எட்டாம் தேதி வெள்ளிக்கிழமை பகல் ரெண்டு பன்னிரெண்டுக்கு கிரிவல நேரம் துவங்கி ஆகஸ்ட் மாதம் ஒன்பதாம் தேதி சனிக்கிழமை பகல் ஒன்று இருபத்தி நாலுக்கு கிரிவல நேரம் முடிகிறது. செப்டம்பர் ஏழாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை கிரிவலம் செல்ல உகந்த நாள். செப்டம்பர் ஏழாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அதிகாலை ஒன்று நாற்பத்தி ஒன்றுக்கு கிரிவல நேரம் தொடங்கி இரவு பதினொன்று முப்பத்தி எட்டுக்கு கிரிவல நேரம் முடிகிறது. செப்டம்பர் மாதம் ஏழாம் தேதி அதிகாலை ஒன்று நாற்பத்தி ஒன்றுக்கு தொடங்கி அதே நாளில் இரவு பதினொன்று முப்பத்தி எட்டுக்கு கிரிவலம் முடிகிறதுன்றது குறிப்பிடத்தக்கது. அக்டோபர் மாதம் ஆறாம் தேதி திங்கட்கிழமை கிரிவலம் செல்ல உகந்த நாள். அக்டோபர் மாதம் ஆறாம் தேதி திங்கட்கிழமை பகல் பன்னெண்டு இருபத்தி மூணுக்கு கிரிவல நேரம் துவங்கி அக்டோபர் மாதம் ஏழாம் தேதி செவ்வாய்க்கிழமை காலை ஒன்பது பதினாறுக்கு கிரிவல நேரம் முடிகிறது. நவம்பர் மாதம் நாலாம் தேதி செவ்வாய்க்கிழமை கிரிவலம் செல்ல உகந்த நாள். நவம்பர் மாதம் நாலாம் தேதி செவ்வாய்க்கிழமை இரவு பத்து முப்பத்தி ஆறுக்கு கிரிவல நேரம் துவங்கி நவம்பர் மாதம் ஐந்தாம் தேதி புதன்கிழமை மாலை ஆறு நாற்பத்தெட்டுக்கு கிரிவல நேரம் முடிகிறது. டிசம்பர் மாதம் வியாழக்கிழமை கிரிவலம் செல்ல உகந்த நாள். டிசம்பர் மாதம் நான்காம் தேதி வியாழக்கிழமை காலை எட்டு முப்பத்தி ஏழுக்கு கிரிவலம் தொடங்கி டிசம்பர் மாதம் ஐந்தாம் தேதி வெள்ளிக்கிழமை அதிகாலை நான்கு நாற்பத்தி மூணுக்கு கிரிவல நேரம் முடிகிறது. மேலும் இது போன்ற பயனுள்ள தகவல்களுக்கு R N media Tamil YouTube சேனலை பார்க்கவும். நன்றி, வணக்கம்.